இந்த மாதிரி செத்துப்போன கத்திரிக்காய் இருந்ததுன்னா தூர போட்டுறாதீங்கங்க. இதில் தாங்க பெரிய சொத்தே இருக்குது. ஒரு தடவை அந்த கூட்டை மட்டும் செஞ்சீங்கன்னா ஒரு 4 தடவைக்கு சாப்பாடு நீங்கள் ஒத்தையில் சாப்பிட்டுக்கலாம் பார்த்துங்க. அவ்வளோ ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குது. கண்டிப்பாக தூர போட்டுறாதீங்க. ஒன்றும் செய்ய வேண்டாம். அந்த கத்திரிக்காவை வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக எவ்வளோ பெருசாக கட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடையில் தான் செய்ய போகிறோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 5-6 வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை வெங்காயம், அதுலேயும் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு 1.5 தக்காளி அந்த மாதிரி அரைச்சி நல்லா இது கூட சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூடவே கொஞ்சோண்டு வெந்தயம், அப்புறம் வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காய் இதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாங்காய் இருந்ததுனால அதையும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் வச்சு வேக வைங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் இதுக்கு தேவையான மசாலாவை நீங்கள் சேர்த்துக்கோங்க. என்ன மசாலாலாம் நான் மொத்தமே ஒரு 2 மசாலா தான் நான் போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. மல்லிப்பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அது கூடவே வீட்டில் இருந்த அந்த குழம்பு மசாலா இருந்துச்சு, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகா பொடி போட்டேன். எனக்கு வந்து காரம் அவ்வளோதான் போதும், அதனால் ஒரு ஸ்பூன் போட்டேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா 1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன் பார்த்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கொஞ்சோண்டு நல்லா மசாலா பிடிச்சதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கடையிலுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக கூட தண்ணி ஊற்றினாலும் பரவாயில்ல, ஏன்னா விசில் வச்சு நம்ம வந்து வேக வைக்க போகிறோமா, அதனால் அது நல்லா வெந்துடும் அந்த கத்திரிக்காய் எல்லாமே. அதுவும் முத்தின கத்திரிக்காய் பாருங்கள், கூட கொஞ்சம் நேரம் தான் ஆகும். கண்டிப்பாக நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா கத்திரிக்காவை எப்படி செஞ்சுக்கோங்க. மற்றபடி பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்ததுன்னா ஒரு 3 விசிலில் சூப்பராக வெந்துடும் பார்த்துக்குங்க. கடையில் செம்மையாக ரெடி ஆயிரும். சப்போஸ் தண்ணி அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் கூட கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்தீங்கனாலே அந்த தண்ணியெல்லாம் அப்படியே வத்திரும் பார்த்துக்கோங்க. எனக்கு ஒரு 2 தடவை நான் வேக விட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 விசில் வச்சுட்டு பார்த்தேன், ஓரளவு பரவாயில்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி ஊற வச்சு கரைச்ச தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 விசில் மட்டும் வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட மத்து இருந்ததுன்னா மத்து வச்சு கூட கடைங்க, சூப்பராக இருக்கும். அதுவும் இதெல்லாம் சப்பாத்தி பூரிக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்துக்குங்க. நான் எப்போ சப்பாத்தி பூரி போட்டேனாலும் மேக்ஸிமம் இந்த கத்திரிக்காய் கடைசல் தான் வைப்பேன் பார்த்துக்குங்க. சாப்பாடுக்கும் யூஸ் பண்ணிக்கிடுவேன், அதே நேரத்தில் சப்பாத்தி பூரி இதுகளுக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் இப்படி கைவிடாமல் நல்லா கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான கொத்தமல்லி நறுக்கி போட்டுக்கோங்க. அது கூடவே வெங்காயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து ஊற்றிடுங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு கூடயோ எது கூட வச்சு சாப்பிடுமோ சாப்பிடுங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க.